வாங்க தண்டச்சோறு பிரதர் ஹாய். வடிவேல் ஹாய்ப்பா. இனிய திருமண நன்னாள் வாழ்த்துக்கள் ஜி. மரியாதையாக பேசினா மரியாதையாக நல்லா இருக்கும். மரியாதை இல்லாத பேசுனீங்கன்னா நீங்கள் பேசுனதை நான் ரிப்பீட் செய்யப்படும். Thank you கதிர். தவறாக கமெண்ட் போடாதீர்கள். உனக்கெல்லாம் பொண்ணு நீ பிறந்த அடுத்த ஜென்மத்தில் வா, உனக்கு பொண்ணு இருந்தால் சொல்கிறேன்.
பாப்பா வாங்க.
இப்போல்லாம் பொண்ணு இருக்க வாய்ப்பு இல்லை. உனக்கெல்லாம் பொண்ணே கிடையாது போ. ரிஷின்ற முகரக்கட்டைக்கெல்லாம் பொண்ணு கிடையாது போ. வாழ்க வளமுடன். ஜீவா ஹாய். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஏ ஜெஸ்ஸி மூடிட்டு போடி வெளியில. Fake ID. Hi அக்கா ஹாய். ஹாய் பிரியா குரு welcome. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு பிரியா குரு. நீங்கள் சாப்பிட்டீங்க? இப்போதான் just now. Hi hi Guna brother welcome. என்னோட பேர் சுமி. ஹாய் ராம். அப்படிதான் சொல்ல முடியும் ரிஷி. வேற என்ன பொண்ணு பார்க்கறதுனா பொண்ணு பார்க்க போறேன் நான் போட்டிருக்கேன் இங்க. அப்படின்னா கிண்டலா? நீ கேட்டா அப்புறம் என்ன சொல்ல முடியாது? அதான் சொல்ல முடியும். பிரியா சிஸ்டர் நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ராம் என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? ம்.
பாப்பா
Muthu hi. Mohanakumar hello welcome.
பாப்பா
சரி ரிஷி, இதை தவிர உனக்கு ஒன்றும் தெரியாது. புரியல ராம். ராஜேஷ் ஹாய். முத்து ஹாய். வணக்கம் கோவையில இருந்து. வணக்கம்டா மாப்பிள்ளை கோவையில இருந்து. கருவாட்டு குழம்பு. நான் நண்பன் வந்துட்டியா? நண்பன் அப்படிலாம் ஊருக்குள்ள சொல்லி சுத்துறியா இன்னும் நீ? அதுக்கெல்லாம் அப்பயே வாய்ப்பு இல்லை, இப்ப என்ன வாய்ப்பு? மாமா இங்கதான் இருக்காரு. ஞாபகம் இருக்கா இல்லையா? உன்னை எல்லா ஐடியில நாங்க பிளாக் அடிச்சிருக்கோம். நானும் கோபால் சிஸ்டர் ஞாபகம் இருக்கா? நண்பனா இப்படிலாம் சொல்லி தெரியாத. ஏ குமரன் உனக்கெல்லாம் பேச தெரியல, வெளில போடா டேய். போடா டேஷ் போடா டேய் போடா. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நடி கட்டிக்கிட்டாவா?
அந்த அந்த இது
சொல்ல முடியாதுடா. Thank you Ram. Om Saravana Bhava thank you Vimal, நல்லா இருக்கீங்களா? அப்படியா இல்லையா? ஓகேம்மா, பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் முத்து. போடுறேன். ஆமாம், பின்ன எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி சிரிச்சு சிரிச்சு காமெடி பண்ணுறேன்ற பேரில் தான் போட்டுட்டு இருந்தா. ஏ போடா டேய் போடா, ஃபேக் ஐடி பொண்ணா ஆனாலும் தெரியாது, போடா டேய் போடா. வித்தியாசமா இருக்கா இது? காக்கட்டான்ல கனகாம்பரம் அப்படிதான் இருக்கும். கார்த்திக் பிரதர் மாமா நல்லாவே இருக்காரு. ஹாய் முத்து. ஏ டேஷு குட்டிமான்னு போட்டிருக்க ஃபேக் ஐடி டேஷ், போடா போடி. முதல்ல நீ எதுன்னே தெரியாது, போ வெளில. எங்க அந்த ஓல்டு. ஏய் கேப்டனு மரியாதையா பேசு. ஹாய் ஜஹீரா. உன்னை விட அவருக்கு வயசு கம்மி தான். அவரை நீ அப்படி சொன்னாதான் அடுத்த வாட்டி சொன்னா டைம் அவுட் கொடுத்துருவேன், யோசிக்காம கொடுப்பேன் கேப்டன் உனக்கு. ஆர்த்தி இருக்கீங்களா லைவ்ல? அரவிந்த் ஹாய்.
దీనికి జాన్సన్.
ஏந்தது கொட்டு నేను எட்டది.
కొట్టేది.
ஏ ஃபேக் ஐடிங்களா? போங்கடா போங்கடா டேய். ஐயனார் பிரதர் வணக்கம்.